துளாராசி நேயர்களே, உங்களுக்கான முதல் வார்த்தை நான் சொல்கிறேன். அமைதியாக செயல்பட்டு வெல்லுங்கள். இந்த ஒரு வார்த்தையிலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அமைதியாக செயல்பட்டு நீங்கள் வெல்ல வேண்டும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில நேரத்தில் மறைமுக சதி உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கூடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பற்றியே நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க. உங்களை பற்றியே உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி அவ்வளோ வேலை பார்த்துட்டு போயிடுவாங்க. நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. மறைமுகமாக சதி திட்டம் தீட்டுவார்கள். செய்யாத தவறை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை நீங்கள் என்ன தான் சின்சியராக அந்த இடத்துல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கிவ் அண்ட் டேக் பாலிசி விட்டு கொடுத்து எல்லோரும் வேணும்னு நீங்கள் நினச்சி இது பண்ணி கூட மற்றவர்கள் அந்த அளவுக்கு அனுசரிப்போடு இருக்க மாட்டாங்க. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில சில கூட்டு சதிகள் குடும்பத்தில் உண்டு. கூட்டாக சேர்ந்து சதி பண்ணுறது, குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் பண்ணுறது, ஒரு குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலில் ஆளாக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் காதலுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகி விடுவார்கள். திருமணத்தில் சில பேர் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, பணம் கிடைக்காம சில சிரமங்கள் இருக்கும். நிதி கிடைக்காது, நிதி குறைபாடு, பணம் இருக்காது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பணம் ஒரு சைடு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து என்னென்ன, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கலையே, இந்த திருமணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேருக்கு இருக்கும். பணம் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். பணம் இல்லாமல் சில சில நம்ம பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. பணத்தினால நின்று போயிடுமோ, பணம் கொடுக்காம பணம் கேட்ட இடத்துல சரியான நம்ம ஏதாவது அகலக்கால் வச்சுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு அது ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது வரும். தொழிலில் பண வரத்து சிறிது மெதுவாகும். தொழில் சம்மந்தப்பட்டதில் பண வரத்து, மணி ஃப்ளோட்டிங், பணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் தற்காலிகமாக கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். சொத்து இடமாற்றம் யோசிக்க வேண்டும். சில பேருக்கு வந்து துளாராசி பொறுத்தளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், சில பிரச்சனைகள் டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறைய பிரச்சனைகளாக வரும். கவனத்தோடு இருங்க. வழக்குகள் ஒப்பந்தத்துடன் முடியும். சில வழக்குகள் ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி சில விஷயங்கள்லாம் முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். கூடியமான வரைக்கும் சோஷியல் மீடியாலாம் மாணவர்கள் குறைச்சிக்கிறது நல்லது, வெற்றி பெறுவார்கள். அதே போல் மருத்துவ விஷயமாக எடுத்தோம்னு சொன்னால் கண் சம்பந்தப்பட்ட, பல் சம்பந்தப்பட்ட, காது மூக்கு தொண்டை, மூட்டு வலி, சர்க்கரை, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கர்மா நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் உங்களுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு, சந்திர பகவான், இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதிர்ஷ்ட எண்கள் 7. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது பெண்களாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் உங்களுடைய சில விஷயங்களை விட்டு கொடுக்காதீங்க. பெண்கள்லாம் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, அப்போ தான் நல்லதாக இருக்கும். என்னென்ன பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க, வேலையில் நிறைய விஷயங்கள், குடும்பத்தில் நிறைய விஷயங்கள். ஆனால் சில பேர் அதை வந்து அதை தவறாக எடுத்துக்கிறாங்க சில பேர். அதனால் அவங்களாம் உணரணும். அது அவங்களாம் அதை உணர்ந்தால்தான் நல்லது. இவங்க எந்த அளவுக்கு செய்கிறாங்க, நீ எந்த அளவுக்கு நீ செய்கிற பண்ணுற, அதை அவங்க உணரணும். செஞ்சுட்டே இருந்து கெட்ட பேர் வாங்கினா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? செஞ்சுட்டே தான் இருக்கீங்க, கெட்ட பேர் வாங்கினா என்ன அர்த்தம்? இதுதான் பெண்களுக்கு இப்போ போயின்னு இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதுலேயே இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தமானதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில விஷயங்களில் கவனச்சிதறனால் சில விஷயங்கள்லாம் விட்டு போகிறது செய்கிறதெல்லாம் இருக்கும். சில நேரத்தில் அரசியல்லாம் சிறப்பாக இருக்கும், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். துளாராசி பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயமுமே கவனத்தோடு செயல்பாடு செய்தால், அதாவது துளாராசிங்கிறது அந்த எடை போடக்கூடிய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கணும், இந்த இது இருக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கான சில சூழ்நிலைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ராசிக்கு நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த அதிர்ஷ்ட தெய்வத்திற்கு தீபம் ஏற்றுங்க. எப்பயாவது நேரம் கிடச்சுன்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றுறது, கோவிலில் போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்க முடியும். வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 200% நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.